அவர் இன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டு வந்ததுமே, துர்கா கிளம்புங்க, நம்ம எல்லாம் இன்னைக்கு வெளியே போய் சாப்பிடலாம்னு சொன்னாரு. அதை கேட்டதும் பாப்பாங்க பயங்கர குசியாகி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு நைட் வந்து வெளியிலே சாப்பிட்டு வந்துடலாம்ல, அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி, இப்போ போய் டக்குன்னு நான் கிளம்பி வந்துடுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில போறப்ப இந்த சாரியை கட்டிக்கிட்டே தான் நான் போக போறேன். அதுக்கேற்ற மாதிரி டக்குன்னு சூப்பர் மேக்கப் ஒன்று நான் போட போறேன். ஃபர்ஸ்ட் நான் தலை சீவிக்கிட்டேன். இன்னைக்கு வந்து ஃப்ரீ ஹேர் தான் விட்டுட்டு போறேன். என்னோட வீடியோவை ரெகுலராக பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் வெளியில போறதுக்கு முன்னாடி சன்ஸ்கிரீன் போட மறக்கவே மாட்டேன். இன்னைக்கு நான் யூஸ் பண்றதா இந்த LAKMEயோட 9 to 5 sunscreen. இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ லைட் வெயிட்டா இருக்கு. இது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு பர்ஃபெக்டான super expert dry matte fluid sunscreen தான் இது. இதுல SPF 50 PA+++ இருக்கு. இந்த சன்ஸ்கிரீன் நம்மளோட ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ்லேயே குயிக்கா அப்சர்வ் ஆயிருது. மெயினா இதுல பாத்தீங்கன்னா ஒயிட் காஸ்டே வரல. இதை யூஸ் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கு. நம்மளோட ஸ்கின் பார்க்கறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாகவும் சூப்பராகவும் இருக்கு. இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளோட ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டிக்கினஸே இல்ல. அடுத்ததான் என்னோட கண்ணுக்கு மை வச்சுட்டு, பொட்டு வச்சுட்டு, லிப்ஸ்டிக்கும் போட்டுட்டேன்.
பாப்பாங்களும் அவரும் வெளியே போலாம்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. இப்போ என்னோட
மேக்கப்பும் பாத்தீங்கன்னா முடிஞ்சது. இப்போ பாக்குறவங்களுக்கே தெரியும் என்னோட ஸ்கின் பார்க்க எவ்வளவு பிரைட்டாகவும் க்ளோவாகவும் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து வெளியே போயிட்டு எங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.